السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وآله طيبين وأصحابه طاهرين، والحمد لله كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إذ قال له ربه أسلم، قال أسلمت لرب العالمين. صدق الله العلي العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ما هذه الأضاحي يا رسول الله؟ قال: سنة أبيكم إبراهيم. قالوا: فما لنا فيها يا رسول الله؟ قال: بكل شعرة حسنة. أو كما قال عليه الصلاة والسلام. புகழும் புகழ்ச்சியும் தியாக திருநாளை தந்த அல்லாஹ்விற்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதினத்து ரோஜா கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை நேசித்தவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றியவர்கள் மீதும், இன்னும் இந்த அவையிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் இன்று மட்டுமல்லாமல் என்றென்றும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் சிறப்பான மாதத்தை கொடுத்து சிறப்பான நாளொன்றையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். காரணம், அல்லாஹ்வை நாம் நினைவு கூற வேண்டும், அல்லாஹ்வுக்கு நாம் நம்முடைய அடிமைத்தனத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் நமக்கு சிறப்பான நாள் ஒன்றை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அன்றைய நாள் அது எந்த நாள் என்று சொன்னால், நாம் இருக்கக்கூடிய ஐயாமுன் நஹர், யௌமுன் நஹர் என்று சொல்லக்கூடிய பக்ரீத்து பெருநாள், ஹஜ் பெருநாள். அப்படிப்பட்ட இந்த சிறப்பான தினத்தில் நம்முடைய அமல்கள் நாம் சீராக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு, இந்த ஹஜ் பெருநாள் வருவதற்குரிய காரணம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் மட்டுமே. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த தியாகம் அல்லாஹ் நமக்கு கொடுத்த இந்த ஹஜ் பெருநாள். அப்படி என்ன ஒரு சிறப்பு என்று சொன்னால், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய 10வது தலைமுறை தான் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆசர் என்று சொல்லக்கூடிய ஒரு தந்தை, சிலை வணங்கி சிலையை செய்து பூஜையை வடிவிக்கக்கூடிய ஒரு மனிதர். அப்படிப்பட்ட அந்த மனிதருக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பிறக்கிறாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய 10வது தலைமுறையில ஆசருங்கிற மனிதருக்கு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மகனாக பிறக்கிறாங்க.
அவங்க பிறந்த இடம் வாழ்ந்த இடம்னு பார்த்தோம்னு சொன்னால் இன்றைய ஈராக், இன்றைய இருக்கக்கூடிய ஈராக்கில் பாபிலோன் அப்படிங்கிற ஊர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வாழ்ந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த சூழல் எப்படிப்பட்ட ஒரு சூழல் என்று சொன்னால், உலகம் அந்த ஏரியா முழுக்க முழுவதும் சிலை வணங்கிகளாக தான் இருந்தார்கள். நவுது பில்லா. அந்த ஊர் ஃபுல்லாமே சிலை வணங்கி அல்லாஹ்வை மறுத்தார்கள். அப்படிப்பட்ட காலம். அப்படி இருக்கும் பொழுது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு விஷயத்தையா மக்கள் தேத்தி வைக்கிறாங்க. அல்லாஹ் ஒருவன் தான், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளுங்க இப்படிங்கிற சில ஏகத்துவத்தை மக்கள்கிட்ட போதிக்கிறாங்க. ஆனால் அந்த மக்கள்லாம் ஏற்றுக்கிற மாதிரி தெரியல. அப்பதான் தந்திரமா ஒரு யோசனை யோசிக்கிறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க, எது கடவுளாக இருக்கும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. மக்கள்லாம் சிலையை வணங்குறாங்களே, எது கடவுளாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல உள்ள போறாங்க. பார்த்தா முதல்ல மறையக்கூடியது எல்லாமே கடவுளாக இருக்க முடியாது அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்குறாங்க. அதுல குர்ஆன் ஆயத்தே வருது இது சம்பந்தமாக. அப்ப அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, சந்திரனை பார்த்து சொல்றாங்க, சந்திரன் வெளியே வருது, ஆனா அடுத்த நாள் மறைந்து விடுகிறது, இது கடவுளாக இருக்க முடியாது. அடுத்து நட்சத்திரத்தை பார்க்குறாங்க, நட்சத்திரமும் வெளியாகுது, இரவுல வருது, ஆனா பகல்ல மறைஞ்சு போயிருது, இது கடவுளாக இருக்க முடியாது. இப்படியே ஒவ்வொன்றாக பார்க்குறாங்க நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். கடைசியாக அந்த சிலைகிட்ட வராங்க. தந்தையே, இந்த மாதிரி நீங்களே உருவாக்கக்கூடிய ஒரு சிலை, அது எப்படி உங்களுக்கு கடவுளாக ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தையும் சொல்றாங்க. அப்ப அந்த தந்தையும் ஏத்துக்கிற மாதிரி தெரியல. ஆனால் அதற்கு பிற்காலத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஒரு திருவிழா வருது. அந்த திருவிழால என்ன பண்றாங்க, தந்திரமா யோசிக்கிறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மக்களுக்கு உணர்த்தணும் அப்படிங்கிற பட்சத்துல ஒரு யோசனையை சொல்றாங்க. நான் திருவிழாவுக்கு வரல, எனக்கு முடியலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. எல்லா மக்களும் திருவிழாவுக்கு போயிடுறாங்க. போன பின்னாடி அந்த இப்ராஹிம் என்ன தெரியுமா செஞ்சாங்க, பெரிய பெரிய சிலைகள் இருந்துச்சு, குட்டி குட்டி சிலைகளும் இருந்துச்சு அன்றைய காலத்துல. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டு ஒரு கோடாலி எடுத்து எல்லா சிலைகளையும் உடைச்சிடுறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, எல்லா சிலைகளையும் உடைச்சிட்டு ஒரே ஒரு பெரிய சிலை மட்டும் இருக்கு. அந்த சிலையினுடைய கழுத்துல போட்டுடுறாங்க. தன்னுடைய அந்த கோடாரியை தூக்கி கழுத்துல போட்டுடுறாங்க. மக்கள்லாம் வந்து பார்க்குறாங்க, பெரிய ஆச்சரியமா இருக்கு, சிலையெல்லாம் உடஞ்சு கிடக்கு. அந்த ஊர்ல யாருமே இல்லை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தவிர்த்து யாருமே இல்லை. அப்பதான் சண்டைக்கு வராங்க, எதிர்த்துக்கிட்டு வராங்க, நீங்க தான் அந்த சிலையை உடைச்சிருக்கணும். மக்கள்லாம் என்ன சொல்றாங்க, நீங்க தான் அந்த சிலையை உடைச்சிருக்கணும். இப்ராஹிம் சொல்றாங்க, நான் உடைக்கல, அந்த பெரிய சிலை கழுத்துல பாருங்க, அதுதான் வச்சிருக்கு கோடாலிய, அப்ப அதுதான் உடைச்சிருக்கும்னு சொல்றாங்க. அப்ப அந்த மக்கள்லாம் சொன்னாங்கன்னா, அதற்கு பேசக்கூட முடியாது, அதனால நான் அசையக்கூட முடியாது, அது எப்படி அதை போய் உடைச்சிருக்கும் அப்படின்னு அந்த மக்கள் சொல்றாங்க. அப்ப திருப்பி அந்த மக்கள்கிட்ட போய் கேட்குறாங்க. இப்ராஹிம் அப்படியே உணர்த்துறாங்க மக்களுக்கு, நீங்களே உணர்றீங்க, அது எதுவுமே பண்ணாது, எதுவுமே அசையாது, அதையே தற்காத்து கொள்ள முடியாத ஒரு சூழல்ல இருக்கு, அது எப்படி உங்களுக்கு உதவும்? சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு அறிவு சார்ந்த விஷயத்தை கொடுக்குறான்னு நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அது எப்படி உங்களுக்கு கடவுளாக ஆக முடியும்? அல்லாஹ் ஒருவன் தான் கடவுள் அப்படிங்கிற ஏகத்துவத்தை திருப்பி ஏற்றி வைக்கிறாங்க, முடியல. இப்படி பலவிதமான சோதனைகளை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தாண்டி வந்தாங்க. அல்லாஹ் ஒவ்வொரு கட்டத்திலையும் சோதிச்சான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள சோதிச்சான். தள்ளாத வயது, நாம் இன்று கொண்டாடக்கூடிய இந்த குர்பானிங்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய தியாகம். அவங்களுடைய தள்ளாத வயதுல போய் நிற்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு குழந்தையே இல்லாத பட்சம், அவங்களுக்கு குழந்தையே இல்லை. அப்பதான் கேட்குறாங்க, ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், ரப்பி ஹப்லி மினஸ் சாலிஹீன், யா அல்லாஹ் எனக்கு சாலிஹான ஒரு குழந்தை எனக்கு கொடுன்னு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க அல்லாஹ்ட்ட. அல்லாஹ் கொடுக்கல. ஃபர்ஸ்ட் ரொம்ப தள்ளாத வயதுக்கு வந்துட்டாங்க, 80 வயது. அப்ப ஒரு குழந்தைய அல்லாஹ் கொடுக்குறான். சுப்ஹானல்லாஹ். அதுதான் யாரு? நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அந்த நபி, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்குறான் அல்லாஹ். கொடுத்த உடனே சோதனை. குழந்தை பிறந்தா பெரும் பாக்கியம்னு நினைப்போம் நம்மலாம். குழந்தை பிறந்தால் நாம் எல்லாரும் சந்தோஷம் என்று நினைப்போம். அப்படிப்பட்ட அந்த கட்டத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சோதனை வருது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ இதிப்தலா இப்ராஹீம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன். அல்லாஹ் சோதிச்சான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சோதிச்சான், சோதிச்சுக்கிட்டே இருந்தான். அப்பதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 3 நாள் கனவு வருது. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு 3 நாள் கனவு வருது, தன்னுடைய மகனை அறுத்து பலியிடுற மாதிரி. அப்ப இது அல்லாஹ்வுடைய கட்டளையாக இருக்குமோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, தன்னுடைய மகனை அழைச்சிக்கிட்டு போறாங்க. காட்டு பகுதிக்கு அழைச்சிக்கிட்டு போறாங்க. போயிட்டு நல்லா ஷார்ப்பான கத்தி, பட்டாலே வெட்டிரும், அப்படிப்பட்ட ஒரு ஷார்ப்பான ஒரு கத்தி. அந்த கத்தியை வச்சு தன்னுடைய மகனுடைய கழுத்துல அறுக்க போறாங்க. யாருக்கு மனசு வரும் சகோதரர்களே? எப்படிப்பட்ட ஒரு தியாகம் சிந்திக்க முடியுதா நம்மளால? அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நபிமார்கள் எப்படியெல்லாம் கீழ்ப்படிந்து போனார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். ஒரு தியாகம், அப்படிப்பட்ட அந்த தியாகத்தின் மூலியமே நாம் இன்று பெருநாளாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். கத்தியை வச்சு அறுக்கிறாங்க தன்னுடைய மகனை, கத்தி அறுக்கலை. கோவத்துல ஒரு பாறையில விட்டு வீசுறாங்க, அந்த பாறை ரெண்டாக பிளந்தது சரித்திரம். தன்னுடைய மகனுடைய கழுத்தை அறுக்காத அந்த கத்தி ஒரு பாறையில பட்டு பாறை இரண்டாக பிளந்தது சரித்திரம். வரலாறு நமக்கு சொல்லுது.
அல்லாஹ் அப்புறம் அந்த கோவத்தில் அந்த வீசின கத்தியை பார்த்துட்டு அந்த கோவத்தினால அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மூலியமாக ஒரு ஆட்டை அல்லாஹ் தஆலா இறக்கி கொடுத்தான். ஒரு ஆட்டை அல்லாஹ் தஆலா இறக்கி கொடுக்குறான். அந்த ஆட்டை நீங்கள் அறுத்து குர்பானி கொடுங்க. உங்களுடைய மகனுடைய குர்பானிக்கு பதிலாக இந்த ஆட்டை நீங்கள் குர்பானி கொடுங்கள். சுப்ஹானல்லாஹ். கிட்டத்தட்ட ஹதீஸ்ல வருது, அந்த ஆடு வந்து 50,000 வருஷமோ என்னமோ அந்த சொர்க்கத்துல வாழ்ந்த ஒரு ஆடு. ஹதீஸுகள்ல நாம் காணலாம். வருஷம் சரியா தெரியல, இருந்தாலும் நான் சொல்றேன், அந்த ஆடு சொர்க்கத்திலேயே இருந்த ஆடு. அப்படிப்பட்ட ஆடை அல்லாஹ் தாலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக இறக்கி அந்த கடமையை அல்லாஹ் தாலா நிறைவேற்ற சொன்னான். இப்படி ஒரு சோதனை, தியாகம். இரண்டாவது தியாகமாக, அதற்கு முன்னாடி எல்லாம் ஒரு தியாகம், தன்னுடைய மனைவியையும் மகனையும் வனாந்திர பகுதியில் அல்லாஹ் விட சொன்னான். தன்னுடைய மனைவியையும் மகனையும் வனாந்திர பகுதியில விட சொல்றான் அல்லாஹ். எந்த ஒரு கேள்வியும் கேட்கல, கூட்டிகிட்டு போறாங்க. அந்த மனைவியும் எதுவும் கேட்கல, ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் எதுவும் கேட்கல, கூட்டிக்கிட்டே போறாங்க. வனாந்திர பகுதியில் விட்டுடுறாங்க. விட்டுட்டு திரும்பி பார்க்காம வராங்க, திரும்பி பார்க்காம வர்றாங்க. அப்பதான் அந்த மனைவி கேட்டாங்க, எங்க போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எதுவும் சொல்லலை. கூப்பிடுறாங்க, யா இப்ராஹிம் அப்படின்னு கூப்பிடுறாங்க, காதுல விழுகலை. அப்போதான் கேட்குறாங்க, அல்லாஹு அமரக பிஹாதா. என்ன கேட்குறாங்க? அல்லாஹு அமரக பிஹாதா, இது அல்லாஹுடைய கட்டளையா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மட்டும் திரும்பி சொல்றாங்க, நாம். அப்பதான் சொல்றாங்க, லா துலையிஉ, நீங்கள் செல்லுங்க, அல்லாஹ் எங்களை ஒருபோதும் கைவிட மாட்டான். சுப்ஹானல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு ஈமான் ஒரு பெண்மணிக்கு, எப்படிப்பட்ட ஒரு ஈமான். தங்க இடம் இல்லை, உண்ண உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, எதுவுமே இல்லாத வனாந்திர பகுதி. அப்படிப்பட்ட அந்த இடத்துல என்ன சொன்னாங்க? விட்டுட்டு கணவன் விட்டுட்டு போற சமயத்துல என்ன சொல்றாங்க? லா துலையிஉ, அல்லாஹ் ஒருபோதும் என்னை கைவிட மாட்டான், நீங்க செல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுதான் ஈமான் சகோதரர்களே. அடுத்து குழந்தை அழுகுது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுகுறாங்க, ஓடுறாங்க. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அந்த ஓட்டம் தான் சஃபா மர்வா. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் ஒரு பெண்மணியினுடைய அந்த கவலை எந்த இடமாக ஆக்கினான், அந்த ஈமானுக்கு பரிசாக எந்த இதை ஆக்கினான் தெரியுமா? சஃபா மர்வால இன்னைக்கு ஓடுறாங்க பாருங்க. ஹஜ்ஜுக்கு போனவங்களுக்கு தெரியும், ஓடுறாங்க சஃபா மர்வால ஓடுவாங்கல்ல தொங்கோட்டம், அந்த தொங்கோட்டம் தான் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மூலியமாக ஏற்பட்டது. ஓடுறாங்க, 7 ஓட்டம் ஓடுறாங்க, ஓடிட்டு வர்றாங்க. தன்னுடைய மகன் இருந்த இடத்துல உதச்சு உதச்சு தண்ணீர் வெளியே வந்தது சரித்திரம். ஜம் ஜம் தண்ணி வந்தது சரித்திரம். அந்த தண்ணீரை அடைக்கிறதுக்கு ஓடி வராங்க, அடைச்சிட்டாங்க. ஹதீஸ்ல வருது, ஒரு கால் அந்த ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அந்த தண்ணியை அடைக்காம விட்டுட்டா உலகம் முழுவதும் அது ஜம்ஜம்மாக மாறி இருக்கும். சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு தியாகம் அது. அல்லாஹ் இப்படிப்பட்ட அந்த தியாகத்தின் உணர்வு தான் இந்த தியாக திருநாள். ஏன் அப்படிப்பட்ட அல்லாஹ் சிறப்பு கொடுத்தான் தெரியுமா? வஇத் கால லஹு ரப்புஹு அஸ்லிம். அல்லாஹ் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொல்றான், வஇத் கால ரப்புஹு அஸ்லிம், நீ எனக்கு கட்டுப்படு, எனக்கு வழிபடு அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதுக்கு மாத்தமா எதுவுமே கேட்கல. என்னத்தை வழிபடுறது, ஏன், எதுக்கு அப்படின்லாம் இப்ராஹிம் கேள்வியே கேட்கல. ஒரே பதில சொல்றாங்க, கால அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், உனக்கு நான் வழிபட்டு விட்டேன். வேற எந்த கேள்வியுமே கேட்கல சகோதரர்களே. அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, அஸ்லம்து லிரப்பில் ஆலமீன், நான் அல்லாஹ்ட்ட நான் அடிபணிந்து விட்டேன், நான் உனக்கு கீழ்ப்படிந்து விட்டேன் அப்படின்னு சொல்றாங்க, சரணாயிட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த ஒரே ஒரு வார்த்தைக்காகத்தான் அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு உலகம் முழுவதும் பேசப்படக்கூடிய ஒரு மங்கா பொருளாக அல்லாஹ் மங்கா புகழை அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்து விட்டான். தியாகம் என்றால் குர்பானி மாத்திரமல்ல. நாம் செய்யக்கூடிய குர்பானிங்கிறது அந்த குர்பானி மட்டும் நாம் செய்யும் தியாகம் அல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் தியாகம்தான். காரணம் என்ன? நாம் அவர்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். முதல் முதலில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் நாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உம்மத்தை முஹம்மதியா தான் நாம். ஆனா சமுதாயத்தை எந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தெரியுமா? அதற்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய மில்லத்தே இப்ராஹிம் ஹனீஃபா. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இந்த உம்மத்தை பத்தி என்ன தெரியுமா சொல்றான்? மில்லத்தே இப்ராஹிம் ஹனீஃபா, நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயம். அதற்கு பின்னாடி வந்தது தான் உம்மத்தே முஹம்மதியா. நாம் வாழக்கூடிய இந்த காலகட்டம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயத்தைச் சேர்ந்த காலகட்டம். சுப்ஹானல்லாஹ். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு அல்லாஹ் கொடுத்தான். உலகம் முழுவதும் பேசும் பொருளாய் அல்லாஹ் ஆக்கினான். ஒரு சின்ன விஷயத்துலேருந்து, தாடி வைக்கிறதுலேருந்து, மீசை வெட்டுறதுலேருந்து, மிஸ்வாக் செய்கிறதுலேருந்து, ஏன் சின்ன பிள்ளைங்களுக்கு கத்தனா செய்வாங்கல்ல, அது முத கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத். இன்னும் எவ்வளவோ பல. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான நபி தான் இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. எல்லா தியாகத்துக்கு பிறகு பின்னாடியும் அல்லாட்ட ஒரே ஒரு விஷயத்தை கேட்குறாங்க. யா அல்லாஹ், அல்லாட்ட ஒரே ஒரு விஷயத்தை கேட்குறாங்க, என்னை புகழக்கூடிய ஒரு உலகத்தை எனக்கு கொடுறா அல்லாஹ் அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் தெரியுமா? வைதிப் தலா இப்ராஹிம் ரப்புஹு ஃபாத்தமஹுன். அல்லாஹ் வந்து அந்த ரொம்ப சோதிச்ச பின்னாடி எல்லா சோதனைக்கும் அவங்க தடை செய்யாமல் செஞ்சாங்க. அல்லாட்ட எதுக்குமே கேள்வி கேட்கல, அல்லாஹ் என்னை இப்படி சோதிக்கிறியே அப்படிங்கிற எந்த ஒரு கேள்வியும் கேட்காம எல்லா சோதனையும் மீண்டு வந்தாங்க. அதனால கடைசியாக கேட்டாங்க, யா அல்லாஹ் எனக்கு புகழக்கூடிய ஒரு உலகத்தை கொடு, ஒரு மக்களை கொடு அப்படின்னு கேட்டாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அப்பதான் அல்லாஹ் இரண்டு இடத்தை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு புகழக்கூடிய இடமாக கொடுத்தான். ஒன்று, உலகத்துல எத்தனை நாள் தொழுகை நடக்குமோ, உலகத்துல எங்கெங்கெல்லாம் தொழுகை நடக்குமோ அப்படிப்பட்ட தொழுகை நடக்கக்கூடிய எல்லா இடத்திலும் அமர்வு இருக்கும், சிறு அமர்வு இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அமர்வுல அத்தஹியாத் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த அத்தஹியாத்துல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய புகழ் இருக்கும். ஒன்றிரண்டு மக்களா புகழ்றோம் இல்ல, உலகம் முழுவதும் தொழுகிறாங்க, நாடெங்கும் தொழுகிறார்கள். அப்படிப்பட்ட அந்த தொழக்கூடிய எல்லா காலமும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய புகழ் பாடக்கொண்டே இருக்கும். கமா சொல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத், கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம இன்னக ஹமீது மஜீத். இப்படி உலகம் முழுவதும் பேசக்கூடிய ஒரு பொருளாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். முதல் சிறப்பு. இரண்டாவதாக என்ன தெரியுமா சிறப்பு கொடுத்தான்? உலகம் முழுவதும் பின்பற்றக்கூடிய அந்த குர்பான், உலகம் முழுவதும் தியாகம் செய்யக்கூடிய அந்த குர்பானி. அவர்களுடைய பெயர் சொல்லாமல் நாம் இந்த குர்பானியை நகர்த்த முடியாது. நம்ம அந்த துவால கூட என்ன கேட்கிறோம்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குர்பானி எப்படி ஏற்றுக்கொண்டாரோ அதே போன்று என்னுடைய குர்பானி ஏற்றுக்கொள், துவா கேட்கிறோம் நம்ம. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு இந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு காரணம் தியாகம். குர்ஆன்ல நல்லடியார்களையும் கெட்ட அடியார்களையும் அல்லாஹ் சொல்றான். ஆனா நல்லடியார்களை நீங்க பின்பற்றி வாழுங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்றான். அந்த நல்லடியார்கள் பற்றி சொல்லும்போது இத்தபிஉ மில்லத இப்ராஹிம ஹனீஃபா, நீங்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சுன்னத்தை நீங்க பின்பற்றுங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை நீங்கள் பின்பற்றுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஒரு நபித்தோழர் கேட்கிறாரு, ஹதீஸ்ல வருது, பல அஸ்ஹாபு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்ட்ட ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, யா ரசூலுல்லாஹ் மா ஹாதிஹில் அல்லாஹியு, குர்பானி என்றால் என்ன யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு அந்த மனிதர் கேட்கிறாரு. கால சொன்னாங்க, சுன்னத்து அபீக்கும் இப்ராஹிம், அது உங்களுடைய தந்தையினுடைய சுன்னத்து அப்படின்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன மென்ஷன் பண்றாங்க? உங்களுடைய தந்தையின் சுன்னத்து. சுப்ஹானல்லாஹ். காலு ஃபமா லனா ஃபீஹா யா ரசூலுல்லாஹ், யா ரசூலுல்லாஹ் இதுல எங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. கால சொன்னாங்க, பிகுல்லி ஷஅரத்தின் ஹஸனா, நீங்கள் அந்த ஒவ்வொரு ஆட்டினுடைய முடிக்கும் உங்களுக்கு நன்மை எழுதப்படும். சுப்ஹானல்லாஹ். எவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரர்களே. குர்பானிங்கிறது சாதாரணமான ஒரு அமல் அல்ல, சாதாரணமான ஒரு அமல் அல்ல.
ஒவ்வொரு முடிக்கும் ஆட்டினுடைய முடியை என்ன முடியுமா உங்களால்? முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நன்மை உங்களுக்கு எழுதப்படும். இன்னும் சொன்னாங்க, இன்னொரு ஹதீஸ்ல வருது, அந்த ஒவ்வொரு முடியும் நாளைக்கு அதனுடைய குழம்புகளும் அதனுடைய இரத்தங்களும் நாளைக்கு மறுமையில் உங்களுக்கு வந்து சாட்சி சொல்லும், உங்களுக்காக வந்து பரிந்துரை செய்யும், உங்களுக்கு அது நன்மையாக மாறும்னு சொன்னாங்க ஹதீஸ்ல. அப்படிப்பட்ட ஒரு குர்பானி தினத்துல தான் நாம் அமர்ந்திருக்கோம் சகோதரர்களே. இன்ஷா அல்லாஹ் நம்முடைய குர்பானியை அல்லாஹுக்காக வேண்டி நாம் தியாகம் செய்யணும் இன்ஷா அல்லாஹ். மிஅராஜில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழாவது வானத்துக்கு போகிறாங்க. ஏழாவது வானத்தில் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்க்குறாங்க. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்க்குறாங்க. அப்போ பார்த்துட்டு அந்த ஏழாவது வானத்தில் இருக்கக்கூடிய அந்தஸ்து ஏன் தெரியுமா? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ஏழாவது வானத்தில் ஏன் தெரியுமா அந்தஸ்து? அவர்களுடைய முழுக்க முழுக்க உள்ள தியாகம். எல்லா நபிமார்களும் தியாகம் செஞ்சாங்க. ஆனால் எல்லா நபிமார்களையோடவும் அந்தஸ்துல கூட நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். ஒரு ஹதீஸ சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்ராஹிம் என்னுடைய தந்தைன்னு சொல்றாங்க. நபி இப்ராஹிம் என்னுடைய தந்தை. மற்றொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, நபி இப்ராஹிம் உங்களுடைய தந்தை அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹ்வுக்கும் தந்தை என்றால் நமக்கும் தந்தை என்றால் எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு சகோதரர்களே. சற்று சிந்தித்து பார்க்கணும். அவங்களுடைய தியாகத்தை நம்ம எண்ணணும். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம நினைச்சு பார்க்கணும். வருடம் வருடம் நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானிங்கிறது அவர்களுடைய தியாகம். இப்னு மாஜால 3126வது ஹதீஸ்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனுடைய சிறப்பு சொல்றாங்க, அந்த குர்பானியுடைய சிறப்பு சொல்றாங்க. கால மா அமல ஆதமியு மின் அமலி யௌமின் நஹர். இந்த குர்பானியுடைய நாளில் அல்லாஹ்வோட இந்த குர்பானியை தவிர சிறந்த அமல் வேறு எதுவும் இல்லை. ஆதமுடைய மகன்கிட்ட இந்த குர்பானியை விட சிறந்த அமல் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மின் அஹப்பு இலல்லாஹி மின் இஹ்ராக்கி தம். அல்லாஹ்ட்ட நீங்கள் ரத்தத்தை ஓட்டுறதை விட இந்த நாளில் சிறந்த அமல் வேறு எதுவும் இல்லை. இன்னஹு லயஅதி யௌமுல் கியாமா, நிச்சயமாக அது கியாமத்து நாளில் வரும். பிகுரூனிஹா, அதனுடைய கொம்புகளும், வ அஷ்ஆரிஹா, அதனுடைய முடிகளும், வ அத்லாஃபிஹா, அதனுடைய கால் குழம்புகளும் வரும். வ அன்ன தம லா யகஉ மினல்லாஹி பிமகான் கப்ல அன் யகஉ மினல் அர்தி ஃபதீபு பிஹா நஃப்ஸா. சுப்ஹானல்லாஹ். அந்த அதனுடைய இரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்னரே அது அல்லாஹ்ட்ட போய் அடைஞ்சிரும். உங்களுடைய அந்த ஆட்டா இருக்கக்கூடிய அந்த இரத்தம் பூமியில விழுவதற்கு முன்னாடியே அந்த குர்பான் அல்லாஹ்ட்ட போய் சேர்ந்துருன்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு! நாளைக்கு மறுமையில அதனுடைய கொம்புகளும் அதனுடைய குழம்புகளும் அதனுடைய முடிகளும் வரும். அல்லாஹ்ட்ட வந்து சாட்சி சொல்லும்.
அப்படிப்பட்ட அந்த குர்பானியை நம்ம எப்படியெல்லாம் கொடுக்கணும்? அல்லாஹுக்கு அஞ்சி கொடுக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லை யனாலல்லாஹு லுஹூமுஹா வலா திமாஉஹா வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய குர்பானிங்கிறது தக்வாவை சார்ந்தது. அல்லாஹ் அதை தான் குர்ஆன்ல பறைசாற்றுகின்றான். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானிங்கிறது தக்வாவை சார்ந்தது. நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய கறிகளோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்ட்ட போய் சேர்வதில்லை. அல்லாஹ் அதை தான் குர்ஆன்ல சொல்றான். நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த கறியோ மாமிசமோ அதனுடைய இரத்தமோ அல்லாஹ்ட்ட போறதில்லை. மாறாக வலாக்கின் யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய தக்வா மட்டுமே அல்லாஹ்ட்ட போய் சேருதுன்னு சொன்னாங்க. அதனால நம்முடைய முழுக்க முழுக்க எண்ணம் முழுவதும் தியாகமாக இருக்கணும். அந்த தியாகம் எப்படிப்பட்ட தியாகம்? தக்வாவுடைய தியாகமாக இருக்கணும். இஸ்லாம் நமக்கு 5 கடமைகளை கற்றுக் கொடுக்குது. அப்படிப்பட்ட அந்த 5 கடமையும் இந்த தியாகம் தான், இந்த தக்வால தான் அமையுது. சுப்ஹானல்லாஹ். அதனால்தான் இந்த ஆறாவதாக வரக்கூடிய அந்த குர்பானியும் தக்வாவை சார்ந்தது என்று எழுதுகிறார்கள். ஆக வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த குர்பானியை நசீபாக்குவானாக. அதனுடைய நன்மைகளை முழுமையாக பெற்று நபி இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சந்ததியில் வாழ்ந்து இன்ஷா அல்லாஹ் அவர்களுடைய சுன்னத்தை பின்பற்றிய நன்மைகளையும் ரசூலுல்லாஹ்வுடைய சிபாரிசுகளையும் பெற்று வாழக்கூடிய நன்மனிதராக அல்லாஹ் நம் அனைவரும் சுவனத்தில் புகுத்துவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.